ஐயோ, நகைக்காக என்னோட வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க.
இந்த மாதிரி எப்போதுமே உங்க வீட்டு பொண்ணா ஆயிடுச்சு. இன்னமும் நாங்க பேச்சுவார்த்தை மாற மாட்டோம். நீங்களும் அந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு இதுதான் உங்க மருமகங்க உறுதி பண்ணிட்டீங்க. உண்மை தானே?
அவ்வளோ கள்ள நெஞ்சுக்காரங்களா இருக்காங்க.
எனக்கு தயவு செஞ்சு
என்ன சார் டைவர்ஸ்? பொண்ணு இவ்வளவுதான், அவ பொண்டாட்டி, அவ புருஷன், என்ன சார் கோர்ட்டு டைவர்ஸ்?
ஐயோ, என் புருஷன் நல்லவங்க. என் மாமியார் மாமனார் கொழுந்தா அவங்கள மாத்தி வெளியே விட மாட்டேங்கிறாங்க அவங்கள. என்னங்க? ஏங்க?
அவ புருஷனை வர சொல்லுங்க.
ஐயோ, ஏங்க?
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்கம்மா, வீடியோ எடுங்க.
பொண்ணுக்கு பெரியப்பா போட்டோ கேட்டிருக்காரு, வந்துட்டு இருக்காப்லையா?
அவ புருஷன் வரட்டா, அவ அவள பேசிட்டு அவ காதுல விழுறா, ஏதாவது பண்ணிட்டு அவ போறா.
என்னங்க? என்னங்க, கதவை திறங்க.
பாவம், பையன் பையன்லாம் எரியுது. இப்படியெல்லாம் பொண்ணை வளர்த்த கிளியை வளர்த்து பூனை கட்டை கொடுக்குற மாதிரியே இருக்கு. பவுன் நகை கேட்டா பவுனை தான் கொண்டுட்டு வந்துருக்கல.
எனக்கு கதவை திறங்க, ப்ளீஸ்ங்க. எங்க எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியுங்க. நீங்க மேல எனக்கு பாசமா தாங்க இருப்பீங்க. அத்தை மாமா பேச்ச கேட்டு டைவர்ஸ் பண்ணிடாதீங்க.
பாவம், பொண்ணோட வயித்துல வாங்கி கொட்டிக்குது. அது பொண்ணை பெத்தா என்ன தெரியும்?
ஆமா, கதை திறக்க மாட்டாங்க.
கல்யாணம் நடந்துச்சு, கதவு திறங்க. என்னங்க, ப்ளீஸ்ங்க. எங்க கதவை திறங்க. எங்க நீங்க வெளில வர வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டேங்க. நான் இங்கே தாங்க இருப்பேன். கடைசி வரைக்கும் நான் உங்க கூட தாங்க வாழுவேன். கதவை திறங்க.
அழுத்தமா
நான் உங்க கூட வாழுங்க. கதவை திறங்க. எனக்கு தெரியுங்க நீங்க டைவர்ஸ் போடலன்னு. அத்தை மாமா விளையாடுறது நீங்க போட்டிருக்கீங்க.